ரொம்ப வெட்கமில்லாத அரசு ஸ்டாலினுடைய அரசு. இந்த ஸ்டாலினை இவ்வளவு ஒரு கேடுகெட்ட அறிவீனமான ஒரு அரசை ஒரு நீதிபதி கூப்பிட்டு தாசில்தாரை விலக்கி வைக்கிறாய் வெளியே, ஆனால் மந்திரியை உள்ளே வைத்துக் கொள்கிறாய் என்று நீதிபதி கேட்கின்ற அளவுக்கு உள்ள ஒரு அரசுக்கு கூட்டணி எடுத்து சொல்வதற்கெல்லாம் நீங்கள் நாதி இல்லை என்றால் 5 ஆண்டுகளுக்கு ஜால்ரா அடிப்பதற்கு என்ன கூட்டணி? உனக்கு எதற்கு தனி கொடி? உனக்கு எதற்கு தனி கட்சி? உன்னுடைய கொள்கை என்ன? இவர் என்ன செய்கிறேன் என்று சொல்லி அங்கே போய் ஸ்டாலின் பேச போயிருக்கிறார் என்று நமக்கு தெரியவில்லை. இதெல்லாம் வெளிப்படையாக அவர்கள் பேச மாட்டார்கள். வந்தது வந்தது 2000 கோடி வந்தது, 1000 கோடி வந்தது. உன்னுடைய லட்சணம் எப்பொழுது தெரிந்தது என்றால் 12 மணி நேரம் தொழிலாளி வேலை பார்ப்பதற்கு நீ சட்டம் போட்டாயே, அன்றைக்கே உன்னுடைய அறிவீனம் வெளிப்பட்டு விட்டது. ஒரு தகுதியும் இல்லாமல் முதலமைச்சர் நாற்காலி இத்தகைய நிலைக்கு ஆளாகி விட்டது என்று நான் வருந்த வேண்டியதாக இருக்கிறது.
சரிங்க, இந்த திமுக சார்பில் கடந்த வாரம் ஏற்பாடு பண்ணியிருந்த இந்த மாநாடு வந்து எந்த தாக்கத்தை ஏற்படுத்துங்க ஐயா? இளைஞரணி மாநாடு.
500 ரூபாய் கொடுத்து குவார்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்து பேருந்திலே கூட்டி கொண்டு வந்து விட்டு திரும்ப கூட்டி கொண்டு போவதற்கு என்னிடம் கொடுங்கள் அந்த பணத்தை, நான் இதை விட பெரிய மாநாடு நடத்தி காட்டுகிறேன். ஆக ஒன்றுமில்லை. இதையெல்லாம் எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து என்ன செய்தன? இன்றைக்கு இந்த கூட்டணியில ஒரு வாயாலாவது சொல்ல வேண்டும், திரும்ப நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 370வது பிரிவை நாங்கள் உண்டாக்கி தருகிறோம் என்று சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதை பற்றி பேசுகிறாரா ஸ்டாலின்? எனக்கு இன்னும் நோய் இருக்கிறது, வைத்தியம் செய்து கொள்வதற்காக போகிறேன், போய்விட்டு 10 நாளில் வருகிறேன் என்று சொன்னால் அது என்ன குற்றமா? இது என்ன பெரிய
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் கட்சியின் தலைவர் திரு palakarupaiya அவர்கள். வணக்கம் ஐயா. செந்தில் பாலாஜி அவர்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துல ஜாமீன் போட்டுட்டு இருக்காரு, காவல் நீட்டிச்சு வந்துட்டு இருக்கு. அவரோட நிலைப்பாடு என்னங்க ஐயா? எதை நோக்கி போயிட்டு இருக்கு?
எதை பற்றி சிறைக்கு போக வேண்டியதான். எஞ்சிய வாழ்நாளை சிறையில் கிடைக்கும்படியான நிலை செந்தில் பாலாஜிக்கு ஏற்படும் என்று தான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் ஒரு உயர்நீதிமன்றம் எவ்வளவு கடுமையாக கருத்து சொல்லியிருக்கிறது பாருங்கள். அதாவது ஒரு மந்திரியாக இருக்கின்றவர், ரொம்ப வெட்கமில்லாத அரசு ஸ்டாலினுடைய அரசு, புரியாத அரசு, அறிவில்லாத அரசு, வெட்கமில்லாத அரசு. அறிவில்லை என்பது குற்றமில்லை, அறிவை பெறலாம். பக்கத்தில் சுற்றி இருப்பவர்களை அறிவுடையவர்களாக வைத்துக் கொண்டார். வெட்கம் இல்லாததற்கு என்ன செய்வது? நீதிபதி சொல்லுகிறார், நீதியரசர் சொல்லுகிறார், ஒரு குற்றவாளி சிறையில் இருக்கிறார், குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் இருக்கிறார், அவருக்கு மந்திரி பதவியை கொடுத்து அவரை மந்திரி அந்தஸ்தோடு சிறையில் வைத்துக் கொள்ள நினைக்கிறீர்களே, இது என்ன நியாயம் என்று கேட்கிறார். முன்பு ஒரு நீதியரசர் சொன்னார், அது priority of the chief minister என்று சொன்னார். ஆனால் priority of the chief minister என்பது அல்ல. இவர் ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறார் இப்பொழுது உள்ள நீதியரசர். நீங்கள் இந்த சமூகத்துக்கு சொல்ல விரும்புகின்ற செய்தி என்ன என்று கேட்கிறார். வெட்கமில்லை இவர்களுக்கு, முதலமைச்சருக்கும் வெட்கமில்லை, அந்த மந்திரி சபைக்கும் வெட்கமில்லை, இந்த கட்சிக்கும் எடுத்து சொல்வதற்கு ஆள் இல்லை.
ஒருவர் குற்றம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு உள்ளே இருக்கின்ற போது அவருக்கு மந்திரி மதிப்பை கொடுத்து அவர் ஒரு வேலையும் மந்திரிக்குள்ள வேலை பார்க்காமல் அவருக்கு அந்த சம்பளம் அந்த மரியாதை எல்லாவற்றையும் கொடுத்து அவரை சிறையில் வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கட்சி எவ்வளவு கேவலமான கட்சி, உங்களுடைய அரசியல் எவ்வளவு கேவலமான அரசியல் என்பது தெரிய வரவில்லையா என்று கேட்கிறேன் நான். நீதியரசர் சொல்லுகிறார், ஒரு தாசில்தார் அல்லது ஒரு ஹெட் கிளார்க் ஒரு தவறு செய்து லஞ்சம் வாங்கிவிட்டார் என்று சொன்னால் அவர் மீது வழக்கு பதிவு செய்கின்ற போது முதலில் அவருடைய பதவி போய்விடும், அவர் சஸ்பெண்ட் ஆகிவிடுவார். பதவி நீக்கம், தற்காலிக பதவி நீக்கம் நடக்கும். அவருடைய குற்றம் மெய்ப்பிக்கப்பட்டால் முழு அளவுக்கு பதவி நீக்கம் நடந்து அவர் சிறையில் இருப்பது உறுதிப்படும். அப்படி இல்லை என்கிற நிலையில் தற்காலிக பதவி நீக்கம் நடக்கும். முதலில் அவர் வேலையை விட்டு வெளியே அனுப்பி விடுவார்கள். அவர் அரசு அலுவலகத்துக்கு வரமாட்டார். அவருடைய பதவியை பிடுங்கி விடுவார்கள். தாசில்தார் பதவியோ இந்த பதவியோ பிடுங்கி விடுவார்கள். இவர் வழக்கு நடத்தி மெய்ப்பித்து வந்த பிறகுதான் இவருக்கு அந்த பதவி வரும், இல்லாவிட்டால் சிறைக்கு போவார். ஆனால் இப்பொழுது பாருங்கள், இவர் பதவியோடு உள்ளே இருக்கிறார். ஒரு தாசில்தாருக்கு ஒரு நீதி, ஒரு மந்திரிக்கு ஒரு நீதி என்று சொன்னால் இது என்ன அரசு என்று கேட்கிறார். நீங்கள் இந்த சமூகத்திற்கு சொல்ல விரும்புகிற செய்தி என்ன என்று கேட்கிறார். இவ்வளவு கேவலமாக சமூகத்தை நீங்கள் பழக்கப்படுத்தினால் நாளைக்கு தாசில்தாரும் என்னை தாசில்தார் பதவியிலேயே வைத்துக் கொள் என்பார். தாசில்தார் பதவிக்குள்ள சம்பளத்தோடு நான் சிறைக்கு போகிறேன் என்பார். இது எவ்வளவு கேவலமானது பார்த்தீங்கன்னா, ஒரு முதலமைச்சராவது என்பது ராஜாஜியை போல, காமராஜரை போல, பிரகாசத்தை போல இப்படிப்பட்ட மனிதர்களெல்லாம் இருந்த நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறார் ஸ்டாலின். எதுவும் தெரியவில்லை. சுற்றி இருக்கிறவன் அவரை விட முட்டாளாக இருக்கிறான். அவனை எடுத்து சொல்ல வேண்டும் இல்லையா, இது சரியில்லைங்க, இது நீதி இல்லை, இது சட்டம் இல்லை என்று எடுத்து சொல்வதற்கு மனிதர்கள் இல்லை. Priority of the chief minister என்றால் you can appoint any man as a minister, you can dismiss any man. இது என்ன ப்ரையாரிட்டி என்று கேட்கிறேன் நான். சமூகம் இது சமுதாயத்திற்காக நடப்பது, மக்களுக்காக நடப்பது. இதில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? தாசில்தார் என்ன எப்படி நடத்துகிறோமோ அதுபோல தான் மந்திரியை நடத்தியாக வேண்டும். ரெண்டு பேரும் அரசு பொறுப்பில் இருக்கிறவர்கள் என்பது கூட தெரியாத ஒரு முதலமைச்சரை வைத்துக்கொண்டு முஸ்லீம்களெல்லாம் கிறிஸ்துவர்களெல்லாம் மோடியை எதிர்க்க வேண்டும் என்றால் எனக்கு வாக்களியுங்கள் அல்லது நான் தான் அது என்று சொல்லி 12 கட்சிகள், ஒரு கட்சிக்காவது சுயமரியாதை இருக்கிறதா என்று கேட்கிறேன். சிபிஎம் இருக்கிறது, சிபிஐ இருக்கிறது, வைகோ இருக்கிறார், திருமாவளவன் இருக்கிறார். ஏங்க ஒரு தாசில்தாருக்கு ஒரு நீதி, மந்திரிக்கு ஒரு நீதியா, அரசியல்வாதிக்கு ஒரு நீதியா என்று கோர்ட்டு கேட்கின்ற கேள்வியை இவர்கள் கேட்டிருக்க வேண்டும். ஏற்கனவே இவரை பதவியை விட்டு நீக்கி வெளியே வைத்திருக்க வேண்டும். இந்த கேவலமான அரசியலை இவர்கள் பங்கு கொள்கிறார்கள், இவர்களும் சேர்ந்து வாக்கு கேட்கிறார்கள். இவர்கள் தான் ஆள்வதற்கே தகுதியானவர்கள், இவர்களை விட்டால் வேறு நாதியே கிடையாது. இவர்கள் ஸ்டாலினுக்கு ஓட்டு போடாதே என்று சொல்கிறோம்னாலும் பி டீம் என்று சொல்வதற்கு உனக்கு வெட்கமாக இல்லை.
நான் கேட்கிறேன், ஒரு நீதிமுறை தெரியவில்லை, முறை தெரியவில்லை, ஒரு நியாயமும் இல்லை, ஊழலில் புழுத்த புழு. இதை தூக்கி உள்ளே வைத்து இந்த மோடி எதிர்ப்புக்கு இவரை விட்டால் வேறு நாதி கிடையாது. கேவலம் இந்த எதிர்கட்சிகளெல்லாம் சுருங்கி 1% ஓட்டுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி போய்விட்டது. தேவையாது? இனிமேல் 0.5க்கு போகுமா என்று கேட்கிறேன் நான். எவ்வளவு காலத்து கட்சி? 1952 எதிர்கட்சியாக இருந்தாய், ஆளுங்கட்சி ஆவதற்குரிய வாய்ப்பை கொஞ்சம் அளவிலே இழந்தாய். ராஜாஜி வந்து உட்கார்ந்து அதை மாற்றி விட்டாரே தவிர, இல்லாவிட்டால் ஆளுங்கட்சியாகவே ஆயிருக்கலாம். அந்த கட்சி இன்றைக்கு 1% ஓட்டு. எப்படியோ அவர்களை தொங்கி கிங்கி 2 சீட்டு வாங்குகிறார்கள். 1% இருப்பவனுக்கு 2 சீட்டு கொடுக்க மாட்டார்கள்.
இல்ல, பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்றாரு, 40 தொகுதியில நிக்க ஆசைதான் அப்படின்னு சொல்றாரு.
40 நெல், வெளியே நெல், 4000 ஓட்டு வாங்கு, ஆனாலும் உன்னுடைய கருத்து போய் சேரும். இந்த ஸ்டாலினை இவ்வளவு ஒரு கேடுகெட்ட அறிவீனமான ஒரு அரசை ஒரு நீதிபதி கூப்பிட்டு தாசில்தாரை விலக்கி வைக்கிறாய் வெளியே, ஆனால் மந்திரியை உள்ளே வைத்துக் கொள்கிறாய் என்று நீதிபதி கேட்கின்ற அளவுக்கு உள்ள ஒரு அரசுக்கு கூட்டணி எடுத்து சொல்வதற்கெல்லாம் நீங்கள் நாதி இல்லை என்றால் 5 ஆண்டுகளுக்கு ஜால்ரா அடிப்பதற்கு என்ன கூட்டணி? உனக்கு எதற்கு தனி கொடி? உனக்கு எதற்கு தனி கட்சி? உன்னுடைய கொள்கை என்ன? எல்லாவற்றிலும் அவனோடு 100க்கு 100 ஒத்து போகிறேன் என்று சொன்னால் நீ அந்த கட்சியிலேயே இணைந்து விடு. எதற்கு வெளியே இருந்து பேசுகிறாய்? கேவலமாக இருக்கிறது.
இல்ல, செந்தில் பாலாஜிக்கு வந்து நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பதவி இருக்கு, காலி பண்ணிட்டீங்கன்னா நாங்க வந்து ஜாமீன் கொடுக்கறது யோசிப்பாங்க, அது ஒரு விஷயமா இருக்கட்டும். ஆனா முதலமைச்சர் ஏன் அவர் வந்து பதவியிலேயே வச்சுட்டு இருக்காங்க? இவ்வளோ சர்க்கம்டன்ஸ் நடக்குது, கிட்டத்தட்ட ஒரு 18 டைம் பக்கமா ஜாமீன் போட்டாரு
இல்லை, ஒரு முக்கியமான குற்றவாளி ஒருவர் பிடிபடாமலே இருக்கிறார், அவருடைய தம்பி.
அசோக்குமார்.
ஆமாம், நிறைய செய்திகள் தெரிய வேண்டியிருக்கிறது, ஒளித்து வைத்திருக்கிறார்கள்.
அப்படி இருந்தும் ஜாமீன் போட்டுட்டே இருக்காங்களே சார் தொடர்ந்து. ஏன் அந்த தேர்தலில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றா வெளியில வந்துட்டாருன்னா?
உள்ளே இருக்கிறவன் ஜாமீன் போட மாட்டானா? இது என்ன கேள்வி? ஜாமீன் அவன் வெளியே வருவதற்கும் பார்ப்பான். உள்ளே இருப்பது என்ன சொர்க்கமா என்ன? எவ்வளவு மந்திரி பதவியோடு இருந்தாலும், ஜெயிலர் ரூமில் போய் இவர் படுத்துக்கொண்டாலும், ஜெயிலரை செல்லிலே படுக்க வைத்தாலும், அவன் அங்கே ஒரு ஜெயிலர் ரூம் தான் ஏசியோடு இருக்குது. அப்புறம் இவர் என்ன செய்வார் செந்தில் பாலாஜி? யோ போயா, நான் மந்திரி, நான் இந்த அறையில் இருக்கிறேன், நீ போய் என்னுடைய செல்லில் இருந்து ஜெயிலரை செல்லுக்கு அனுப்புவார். இதுதான் நடக்கும்.
இப்போ இந்த பல்பீர் சிங் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல அந்த பல்பிடுங்கிற விவகாரத்துல அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. திரும்ப அந்த சஸ்பெண்ட் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க, என்ன காரணம்?
இது என்ன அரசு? ஒரு கூறுகட்ட அரசு, கோணத்தனமான அரசு இது. இல்லாவிட்டால் எங்கேயாவது ஒரு குற்றவாளியை அவனை பிடிப்பதற்கும் விசாரணை செய்வதற்கும் தான் அவனுக்கு உரிமை உண்டே தவிர, அந்த குற்றத்தை சொல்லி சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு தான் அவனுக்கு உரிமை உண்டே தவிர, குற்றம் செய்திருக்கலாம், அவன் செய்யாமல் இருக்கலாம். அவனுடைய பல்லை, அதுவும் அந்த ஊசியெல்லாம் மரமரப்பு ஊசியெல்லாம் போடாமல் அந்த பல்லை பிடுங்குவது என்றால் இதை விட கொடூரம் என்ன இருக்கிறது? இன்னும் கொஞ்ச நாளாலும் நீ கழுத்தை கூட அறுப்பாய். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு அதிகாரியை திரும்ப நீ வந்து அந்த தற்காலிக பதவி நீக்கத்தை ரத்து செய்து அவனை கொண்டு போய் பதவியில் உட்கார வைக்கிறாய் என்றால் உன்னுடைய அரசின் லட்சணம் அது. அதை எடுத்து சொல்வதற்கே எதிர்கட்சி இல்லை. அரசின் லட்சணம் இதுதான்.
கேவலமான அரசு. நான் சொல்லுகிறேன், தமிழ்நாடு தோன்றியதிலிருந்து இதை போல ஒரு கேவலமான அரசை சந்தித்ததில்லை. இல்லாவிட்டால் பல்லை பிடுங்குகின்ற ஒரு கொடூரமான ஒருவனை கொண்டு போய் பதவியில மீண்டும் உட்கார வைப்பார்களா? லஞ்சத்தில் ஊறிய ஒரு மனிதனை கொண்டு போய் மந்திரியாக ஆக்கி சிறையில் வைப்பார்களா? எந்த நீதிமுறையும் தேவையில்லை. நாங்கள் இத்தனை பேர் சேர்ந்து வெற்றி பெற்று விட்டால் ஜனநாயகம் எங்களை ஆள அனுமதிக்கிறது என்று சொன்னால் நான் கேட்க கேவலமான கொலைகாரன், கொள்ளைக்காரன், திருடுகின்றவன், லஞ்சம் வாங்குகின்றவன், ஊழலில் மலிந்தவன் எல்லாரும் சேர்ந்து நாடாள வேண்டியது. மக்கள் வேறு வழி இல்லாமல் பேசாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் மாற்று கட்சியே உருவாகவில்லை. மாற்று கட்சி என்று உருவாகிற சீமான் பேசுகிற பேச்சை பாருங்கள். மீனவன் கையில் துப்பாக்கியை கொடுத்து நான் போய் சிங்களவனை சுட்டு விட்டு வர சொல்லுவேன், அண்ணன் தானே ஆட்சியில் இருக்கிறேன் என்று சொல்லுவேன். நான் எந்த அண்ணன் என்று எனக்கு முதலில் தெரியவில்லை. அப்புறம் இவர் தான் தன்னை அண்ணன் என்று சொல்லிக் கொள்கிறார். அதற்கு பிறகுதான் புரிந்தது. சிங்களவனை போய் சுட்டு விட்டு வந்துவிடுவார்களா மீனவர்கள்? இது ஒரு பேச்சு. இதற்கு 10 பேர் கைதட்டுகிறான், இதற்கு 10 பேர் பின்னால் போகிறான். இதான் எதிர்கட்சி. பிறகு விவரமான கொள்கையுடைய எதிர்கட்சிகளெல்லாம் கூத்தடிக்கின்றன. அப்புறம் எப்படி இந்த தமிழ்நாட்டு அரசியல் விளங்கும்?
இப்போ கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தலைமை வந்துட்டு தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனை செய்யறதா சொன்னாங்க. ஆனா தமிழ்நாடு காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க தொகுதி பங்கீடு பத்தி பேசல, நாங்க பாஜக அதிமுக எதிர்க்கிறத பத்தி தான் பேசணும் அப்படின்லாம் சொல்றாங்களே, என்ன நிலைப்பாடுங்க ஐயா?
பேசுவார்கள் இல்லைன்னு தேர்தலுக்கு இன்னும் 2 மாதம் இருக்கிறது, இப்ப நீங்கள் ஏன் பதறுகிறீர்கள் என்று கேட்கிறேன். அரிப்பு அவனுக்கு, அவன் பேச வேண்டிய நேரத்தில் பேசுவான். மானம் இல்லாவிட்டால் இடங்களை இழந்து விட்டு வருவான். நான் சொல்லுகிறேன், ஒரு மாற்று அரசியல் எடுக்க வேண்டும் என்று பாஜகவுக்கு அறிவு இருக்கிறது. அவன் அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுத்து மாற்று அரசியலை எடுக்கிறான். அதுபோல் 1975 67ல் நீ ஆட்சி இழந்தாய். காமராஜர் 75இல் போய்விட்டார். அவர் இருந்திருந்தால் அதனுடைய போக்கு வேறு. அதற்கு பிறகு 75க்கு பிறகு 25, இப்பொழுது ஒரு 25 ஆண்டு காலம், 50 ஆண்டு காலம் உனக்கு மாற்று அரசியலை எடுப்பதற்கு துப்பில்லை என்றால் நீ என்ன கட்சி நடத்தப் போகிறாய்? இந்த சிதம்பரம், இந்த திருநாவுக்கரசு, இந்த தங்கபாலு, இவர்கள் 10 பேர் மட்டும் எம்பி ஆனால் போதும். அங்கே வேறு இடங்களிலே வெற்றி பெற்று வருகிற காங்கிரஸ் மந்திர சபையில சேர்ந்து கொண்டு இவர்களும் எல்லா சுகங்களையும் அனுபவித்து கொண்டு அப்புறம் 100 நாள் சிறைக்கு போயிட்டு வருகிறீர்கள். வெட்கம் இல்லையா உங்களுக்கு என்று கேட்கிறேன். இந்த செந்தில் பாலாஜிக்கு உங்களுக்கு என்ன வேறுபாடு? ஒரு பணக்கார வம்சா, நல்ல பணக்கார குடும்பத்தில் பிறந்த ப. சிதம்பரம் ஊழலுக்காக சிறைக்கு போகிறார். டெல்லி திகார் சிறைச்சாலையிலே போய் இருந்து விட்டு வருகிறார். கேவலமாக இருக்கிறது. நீங்கள் ஒரு 10 பேர் 50 ஆண்டு காலமாக அனுபவித்ததை தவிர இந்த காங்கிரஸ் கட்சியை ஒரு மாற்று கட்சியாக உருவாக்குவதற்கு முயன்றீர்களா? என்ன செய்தீர்கள் நீங்கள்? ஈழத்தின் மீது காங்கிரஸ் படையெடுத்த போது இந்த சிதம்பரம் தமிழனுக்காக நான் பேசுகிறேன், ஏன் தமிழர்கள் அந்த நாட்டை அடைவதிலே என்ன காங்கிரசுக்கு தடை இருக்கிறது என்று கேட்க முடிந்ததா? கருணாநிதியும் சிதம்பரமும் சேர்ந்துதானே ஈழம் அழிவதற்கு காரணமாக இருந்தார்கள். 2 பேரும் சேர்ந்து கொண்டு ஆளுக்கு கொஞ்சம் இடங்களை பகிர்ந்து கொண்டு அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டு, என்ன அதிகாரம் கொடி கட்டிய கார் நின்று உனக்காக மற்றவர்களை நிற்க வைப்பார்கள். இதில் என்ன ஒரு சுகம்? நாம அது சுகம் என்று நினைத்தால் சுகம், இல்லை என்றால் இல்லை, அவ்வளோதான்.
மந்திரியாக இருந்த தாயுமானவர் மந்திரி பதவியை எரிந்துவிட்டு சாமியாராக போகிறார். ஒன்றும் இல்லை என்று கருதுகின்றவனுக்கு அது ஒன்றும் இல்லை, அதுதான் எல்லாம் என்று கருதுகின்றவனுக்கு அதுதான் எல்லாம். அவனவன் அறிவுக்கு தக்க வாழ்க்கை நடக்கிறதே தவிர படிப்பு என்பது இதெல்லாம் சும்மா நான் கேம்பிரிட்ஜில் படித்தேன், ஆக்ஸ்போர்டில் படித்தேன் என்பதற்கெல்லாம் ஒரு பொருளும் இல்லை. இந்த கட்சியை மாற்று கட்சியாக உருவாக்க முடிக்காமல் நீ 67 தோற்றபோது நெருக்கடியில் தோற்கிறீர்கள். அதற்கு பிறகு 50 ஆண்டு காலமாக மாற்றுக் கட்சியை நீ உருவாக்கவில்லை. இந்த காங்கிரஸ்காரனை பூரா விரட்டி விட்டு வேறு யாராவது ஒருவன் கையில் கொடுத்தால்தான் இந்த காங்கிரஸ் விளங்குமே தவிர, அண்ணாமலைக்கு இருக்கிற அறிவு சிதம்பரத்துக்கு இல்லையே, மற்றவர்களுக்கு இல்லையே. அந்த கட்சியை எழுப்பி கொண்டு வந்து நாம் ஒரு மாற்று அரசியலை இங்கே உருவாக்கி காங்கிரஸ் திமுக ஊழல், அதிமுக ஊழல், இதற்கு மாற்றாக காங்கிரஸை கொண்டு வந்து நல்ல ஆட்சியை வழங்குவோம் என்கின்ற அறிவு இல்லாமல் மந்திரியாக இருந்தால் போதும், நமக்கு விமானத்திலே சௌகரியமாக பயணம் செய்தால் இதான் நினைத்தீர்கள் நீங்கள். இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள்.
சரி சார், இந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா ஒரு தகவல்லாம் வந்துச்சு, ஒற்றை இலக்குல தான் வந்து சீட்டு கொடுக்கறதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தமிழகத்துல வந்து காங்கிரஸ் வந்து அந்த தேசிய கட்சியான வலு வந்து இழந்துருச்சு.
இவன் ஒற்றை இலக்கம் தான் கேட்கிறான். இப்போ இவங்க 8-10 பேர் தான் இருக்கிறாங்க இந்த காங்கிரஸில். இவங்க 10 பேரும் இடம் வாங்கி கொண்டு அவர்கள் எம்பி ஆனால் போதும்.
ம்.
எப்பொழுது இவன் 30 பேர் எம்பி ஆக வேண்டும் என்று நினைக்க வேண்டும் அல்ல, கட்சியை வளர்த்திருக்க வேண்டும் அல்லவா?
ம்.
உங்களுடைய யோக்கியதை தெரிந்துதானே 9 இடம் கொடுக்குறான் அவன். அதுவும் அந்த காமராஜருடைய பேருக்கு ஓட்டு போடுகின்ற மக்கள் கொஞ்சம் இருக்கிற காரணத்தினாலே காங்கிரஸ் என்பது காந்தி வளர்த்த காங்கிரஸ் என்கின்ற எண்ணம் இன்னும் கொஞ்சம் ஓரத்தில் இருக்கிற காரணத்தினால் உங்களுக்கு ஓட்டு கொடுக்கிறதே தவிர உங்களுடைய மூஞ்சியெல்லாம் காட்டினால் ஓட்டு போடுவானா?
ஸோ இங்க தமிழகத்துல இந்த அரசியல் பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பா தொடங்கிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தையெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு ஒரு ஒரு கட்சியும். இந்த முதலமைச்சர் வந்து ஸ்பெயினுக்கு போயிருக்காரு சார், உங்களோட பார்வை?
ஸ்பெயினுக்கு போய் அவர் என்ன செய்ய போகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. சும்மா அவர் போகின்ற இடமெல்லாம் நான் முதலீட்டை திரட்டி கொண்டு வருகிறேன். அந்த காலத்தில் முதலாளிகளுக்கு எதிராக பேசுவது அரசியலாக இருந்தது, சோசியலிசம் என்று சொல்லப்பட்டது. இப்பொழுது நான் முதலீட்டை திரட்டி வருகிறேன், முதலீட்டை திரட்டி வருகிறேன் என்று சொல்வதுதான் இப்பொழுது பெரிய அரசியலாக இருக்கிறது. நீ என்ன செய்கிறாய், என்ன கொடுக்கிறாய் என்று மக்களிடம் சொல்ல. நான் கொண்டு வருகிற முதலீடுகளுக்கு அவனுக்கு எவ்வளவு வரி சலுகை கொடுக்குறேன், அவனுக்கு எவ்வளவு நிலத்தை ரொம்ப மோசமான விலைக்கு நான் எப்படி அவனுக்கு நிலத்தை கொடுக்குறேன், மக்களுடைய சொத்து தானே அதெல்லாம்.
ம். ம். ம்.
நீ என்னென்ன சலுகை அவர்களுக்கு கொடுக்குறாய் என்று சொல். நீ இந்த முதலீடு பிடித்து கொண்டு வருவது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதில் 1000 பேர், 500 பேர், 200 பேர், 100 பேர் வேலை பார்ப்பதற்கு நீ கொடுக்கின்ற சலுகையினுடைய அளவு என்ன என்று கம்யூனிஸ்ட் கட்சி கேட்க வேண்டும்.
ம்.
கேட்பதில்லைவா? கம்யூனிஸ்ட் கட்சி கேட்க வேண்டும். இந்த சுய கல்லூரிகளெல்லாம் கட்டியிருக்கிறார்கள், இவர்களுக்கெல்லாம் இடத்தை எம்ஜிஆர் வழங்கி ஒவ்வொருத்தருக்கும் நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை வழங்கி அவர்கள் என்ன பெரிய பந்தாடுகிற இடங்களையெல்லாம் என்ன எல்லாம் சலுகை, அரசு பணம், அரசு நிலம் வேண்டியவனுக்கு கொடுப்பது இதுதான் இன்றைய நிலையாக இருக்கிறது. ஆக இன்றைய பொருளாதாரம் என்பது லிபரலைஸ்டு எக்கானமி, அதன் மூலமாகத்தான் சந்தையை அரசு ஒழுங்குபடுத்துவது என்பது வெல்லவில்லை. அதனாலே கம்யூனிசம் தோற்றது.
மார்க்கெட் ரெகுலேட்ஸ் இட்செல்ஃப் என்று ஆடம் ஸ்மித் சொல்வார். அப்படி அல்லாமல் நாங்கள் அதை செய்கிறோம். உனக்கு என்ன தேவை? இவ்வளவுதான் உனக்கு தேவையாக இருக்க வேண்டும், அதை மட்டும் நான் உற்பத்தி செய்து தருவேன். நீ அரசாங்கத்துக்கு வேலை பாரு. You are all servants of the government. State என்று அவர்கள் சொல்வதே கம்யூனிஸ்ட் கட்சி தான். அதனாலே தான் தோற்றார்கள். சரி போகட்டும், அதெல்லாம் பெரிய கதை, பெரிய விவாதங்கள் அவையெல்லாம். ஆக வைத்தியம் பண்ணிக்கொள்ளப் போகிறேன் என்று சொன்னால் என்ன குற்றமா என்று கேட்கிறேன். எனக்கு இன்னும் நோய் இருக்கிறது, வைத்தியம் செய்து கொள்வதற்காக போகிறேன், போய்விட்டு 10 நாளில் வருகிறேன் என்று சொன்னால் இது என்ன குற்றமா? இது என்ன பெரிய கள்ளக்காதலி வைத்திருப்பது போல மூடி மறைக்க வேண்டிய செய்தியா என்று கேட்கிறேன்.
நான் ஆரோக்கியமா தான் இருக்கேன்னு மேடையில சொன்னாரு சார்.
சரி,
அதுக்கு சீமான் அவர் பதில் கொடுத்திருந்தாரே பாத்தீங்களா சார்?
என்ன?
இந்த மாதிரி அவரு முதலீடு கொண்டு வந்தாரா நான் எடுத்து இங்க ஒரு எதிர்ப்பு மாதிரி தெரிவிச்சிருந்தார் இல்லைங்களா? ஸ்பெயின் நாட்டு முதல்.
ஆமாம், இவர் சொல்லுகிறார், முதலீடு வெளிநாட்டிலிருந்து வருவதை நான் உடன்படவில்லை. இவர் ஒரு புதிய காரல் மார்க்ஸ். இவர் முதலீடு அங்கிருந்து வருவதை நான் உடன்படவில்லை, தமிழ்நாட்டினுடைய வளத்தை அவர்கள் கொண்டு செல்கிறார்கள் என்று இவர் சொல்லியிருக்கிறார். நான் சொல்லுகிறேன், குளோபலைஸ்டு வேர்ல்டு, எங்கு பார்த்தாலும் அவன் எங்கே வா எங்கே தொழில் செய் என்று ஒவ்வொருத்தனையும் காலில் விழுந்து கும்பிட்டு கூத்தாடி அவனுடைய காலை கழுவி அழைக்கின்ற காலம் இது. ஆகவே அதில் போய் இந்த வளமெல்லாம் போய்விடுகிறது என்பது கம்யூனிச சித்தாந்தம். அதெல்லாம் பழைய காலத்து சித்தாந்தங்கள். இப்பொழுது உலக முதலீடு வந்தால்தான் நம்முடைய நாடு வளமடையும் என்கின்ற கருத்து இங்கே ஓடுகிறது. ஆனால் இதன் மூலம் இவர் பேச வேண்டியது அதல்ல. பெரிய பெரிய நிறுவனங்கள் உலகத்தை கட்டுப்படுத்துக, உலக அரசுகளை கட்டுப்படுத்துகின்றன. அதுதான் இங்கே உள்ள தீமை, பெரிய தீமை. அதோடு அவனுக்கு ஏராளமான சலுகைகள் வழங்கப்படுகின்றன. இப்பொழுது அமெரிக்காவிலிருந்து தூதர் ஒருவர் பேசியிருக்கிறார், உங்களுடைய நாட்டுக்கு நாங்கள் எப்படி வருவது? இதெல்லாம் சீமானுக்கு தெரியாது என்று கருதுகிறேன். உங்களுடைய நாட்டுக்கு நாங்கள் எப்படி வருவது? வியட்நாமுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவிலிருந்து பெரும் தொழிலதிபர்களெல்லாம் ஏன் வியட்நாமுக்கு போகிறார்கள் என்றால் அங்கே சலுகை பெரிதாக வழங்கப்படுகிறது. உங்களுடைய வரி முறை சரியில்லை, கூடுதலாக வரியெல்லாம் பெரிய அளவுக்கு குறைத்து விட்டான், இன்னமும் குறைக்க வேண்டும் என்று சொல்கிறான். ஏறத்தாழ வரியே இல்லாவிட்டால் தான் உங்களுடைய நாட்டுக்கு வருவேன் என்பது போல சொல்லுகிறார் அந்த அமெரிக்க தூதர் இப்பொழுது பேசியிருக்கிறார். ஆகவே உங்களுடைய வரி கூடுதலாக இருக்கிறது, இதை விட குறைவாக வரி விதிக்கின்ற வியட்நாமுக்கு எங்களுடைய தொழிலதிபர்கள் செல்கிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சலுகைகள் அளிப்பதில்லை, உங்களோடு இந்த அளவுக்கு வைத்து போட்டியிட முடியாது உலக சந்தையோடு என்று சொல்லி அமெரிக்க தூதர் இதற்கு கீழே வரியை குறை கார்பரேட் நிறுவனங்களுக்கு. ஆக இனிமேல் யாரெல்லாம் ஒரு தோசை தின்கிறவன் ஜிஎஸ்டி வரி கொடுக்க வேண்டும். யார் தோசை தின்கிறவன்? ரிக்ஷா ஓட்டுகிறவன், அவன் ஜிஎஸ்டி கொடுக்க வேண்டும். தோசைக்கு ஜிஎஸ்டி வரி வைத்திருக்கிறான். ஆனால் பெரிய முதலாளியுடைய வரிகளை எல்லாம் குறைக்க வேண்டும். குறைத்தால்தான் அவன் இங்கே வருவான், இல்லாவிட்டால் வியட்நாமுக்கு போவான். இங்கே வரி செலுத்துகிறவனெல்லாம் தோசை திங்கிறவனும் இட்லி திங்கிறவனும் வீதியில் தெரிகிறவனும் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுகின்றவனும் மற்றவனும் வரி கொடுக்க வேண்டும். இந்த வரியிலே நாடு நடக்கும். இவர்கள் பாதியை ஊழலாக்குவார்கள்.
பிறகு நம்முடைய தொழில்களெல்லாம் வியட்நாமுக்கு போகும். அவர் சொல்லுகிறார், உன்னுடைய நாட்டுக்கு வர வேண்டும் என்றால் நீ இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். இவர் என்ன செய்கிறேன் என்று சொல்லி அங்கே போய் ஸ்டாலின் பேச போயிருக்கிறார் என்று நமக்கு தெரியவில்லை. இதெல்லாம் வெளிப்படையாக அவர்கள் பேச மாட்டார்கள். வந்தது வந்தது 2000 கோடி வந்தது, 1000 கோடி வந்தது. உன்னுடைய லட்சணம் எப்பொழுது தெரிந்தது என்றால் 12 மணி நேரம் தொழிலாளி வேலை பார்ப்பதற்கு நீ சட்டம் போட்டாயே, அன்றைக்கே உன்னுடைய அறிவீனம் வெளிப்பட்டு விட்டது. பிறகு 10 நாளில் நீ திரும்ப பெற்றுக்கொண்டாய் என்பது வேறு. உன்னுடைய யோசனை இல்லாமல் ஒரு நாடாளுகிற மனிதனுக்கு எவ்வளவு தூரம் யோசனை இல்லாமல் நாடாளுகிறார்கள். ஒரு தகுதியும் இல்லாமல் முதலமைச்சர் நாற்காலி இத்தகைய நிலைக்கு ஆளாகிவிட்டது என்று நான் வருந்த வேண்டியதாக இருக்கிறது. அதுதான் இன்றைக்குள்ள நிலைமை.
ஸ்டாலின் கை காட்டுபவரே வந்து பிரதமர் வேட்பாளர் அப்படின்ட்டு உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
அது நல்ல கருத்து தான். இவரே நான் தானே உட்காருவார், இல்லாவிட்டால் இவரே வழிகாட்டுவார். இதெல்லாம் ஒரு கருத்து, இதெல்லாம் ஒரு பேச்சு. தன் சக்தி என்ன, இது என்ன. ஆனால் ஏன் இவ்வளதெல்லாம் பேச வேண்டிய நிலைமை வந்தது என்றால், இவர் உட்கார்ந்திருப்பதே நமக்கு அதுக்கு என்ன நியாயம் சொல்வது என்று நமக்கு தெரியவில்லை. இவரெல்லாம் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்வதற்கு ஒரு நியாயம் கிடைத்தால் அப்புறம் இவர் கை காட்டுகிறவர் தலைமை அமைச்சராவதற்கு நியாயம் கிடைக்கும். கடைசியில் ஜனநாயகம் என்பது குட்டி அரிஸ்டாட்டில் சொல்லுவான், ஜனநாயகம் என்பது நாறுகின்ற போக்கு வருகின்ற போது இராணுவம் எடுத்துக்கொள்ளும், இல்லாவிட்டால் வலிமையான ஒரு மனிதன் ஆட்சியை கையில் எடுத்து நான் எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்கிறேன் என்று சொல்வான். மக்கள் அவன் கொஞ்சம் செய்தால் போதும், மக்கள் அவனை ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். எப்பொழுதும் ஜனநாயகம் சீரழிகின்ற போது இந்த நிலை ஏற்படும் என்று சொல்வான். இந்திய ஜனநாயகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது, சீரழிந்து கொண்டிருக்கிறது. திருவள்ளுவருக்கு 133 அடிக்கு சிலை வைத்திருக்கிற கருணாநிதியினுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டிலேயே மோசமான ஊழல் ஆட்சி. ஆகவே நாங்கள் அதை கடைபிடிக்க மாட்டோம். நாங்கள் அடையாளங்களை ஏற்படுத்தி அதனுடைய பெருமைகளை நாங்கள் தழுவிக்கொள்வோம். ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ், வெறும் அடையாளங்கள். 130 எப்பொழுதெல்லாம் ஒழுக்கம் சரிகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த போற்றுதல் உணர்ச்சி கூடும். அந்த அடிப்படையில் தான் வள்ளுவருக்கு சிலை, அதே அடிப்படையில் தான் ராமருக்கு கோயில். ராமராஜ்யம் என்று காந்தி சொன்ன ராமராஜ்யம் இந்த நாட்டை சமய சார்பின்மை என்ற அடிப்படையில் வைத்து கொண்டு முஸ்லீம் பிரார்த்தனை கூட்டத்தில் குரானும் ஓதுவோம், பைபிளும் ஓதுவோம், கீதையும் ஓதுவோம். இங்கே எந்த மதமும் அரசுக்கு கிடையாது. தனி மனிதர்களுக்கு தான் மதம் உண்டு, அரசுக்கு மதம் கிடையாது. அரசு என்பது சமய சார்பற்ற அரசு.
சரிங்க. இந்த திமுக சார்பில் கடந்த வாரம் ஏற்பாடு பண்ணியிருந்த இந்த மாநாடு வந்து எந்த தாக்கத்தை ஏற்படுத்துங்க ஐயா? இளைஞரணி மாநாடு
ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. 500 ரூபாய் கொடுத்து குவார்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்து பேருந்திலே கூட்டி கொண்டு வந்து விட்டு திரும்ப கூட்டி கொண்டு போவதற்கு என்னிடம் கொடுங்கள் அந்த பணத்தை, நான் இதை விட பெரிய மாநாடு நடத்தி காட்டுகிறேன். அவன் கமிட்டடாக இருக்கிறான், அவனுக்கு ஃபீட் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய அவனுக்கு ஊட்டி கொண்டே இருக்கிறார்கள் திமுகவிலும் அவர்களும். இவனுக்கு ஆள் இல்லை, வெளியே இருந்து பிடிக்கிறார். ஆக பணம் கொடுக்க வேண்டும் ஊர்வலம் வருவதற்கு, மாநாட்டுக்கு வருவதற்கு. மாநாட்டில் நீ என்ன தீர்மானம் போடுகிறாய் என்று இங்கே வந்த 1 லட்சம் பேர் வந்திருக்கு, 1 லட்சம் நாற்காலி போட்டிருக்கிறார்கள். ஒருவனுக்கும் எதுவும் தெரியாது. சும்மா நீயாக போட்டு வைத்துக் கொள்ள வேண்டியதுதான். நாட்டை கெடுத்து நாசமாக்கி விட்டீர்கள்.
எந்த மனிதனையும் கருத்தில்லாதவனாக ஆக்கிவிட்டீர்கள். அது வெறும் யூடியூப்பு, comment அடிப்பது, லைக் போடுவது, டிஸ்லைக் போடுவது, இதோடு மனிதனுடைய செல் பயன்படுத்த தெரிந்தவனெல்லாம் இதை செய்வதை தவிர வேறு காரியங்களை செய்வதில்லை. அறிவு என்பது படிப்பு வளர்ச்சியடைந்தே கொண்டே போகின்ற போது ப்ரொஃபஷனல்ஸ் உருவாகிறார்களே தவிர இன்டலெக்சுவல்ஸ் உருவாவதில்லை. ப்ரொஃபஷனல்ஸ் உருவாகிறார்கள். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கையாள தெரிகின்ற அளவிற்கு மிகச்சிறந்த தொழில்நுட்பவாதிகள் உருவாகிறார்கள். ஆனால் இன்டலெக்சுவல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சமூகத்தை அறிவார்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்கின்ற மனிதர்கள் உருவாவதில்லை என்பது இந்த காலத்தினுடைய நுகர்ச்சி சமுதாயம். இது consumer world, consumption is the essential of the society.
Sir, அதே மாதிரி இந்த விசிகா சார்பில் திருமாவளவன் வந்து ஒரு வெல்லும் ஜனநாயக மாநாடு ஒண்ணு உருவாக்கி இருந்தாரு. அது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றால் கையை தலைக்கு மேலே தூக்கி கை தட்டுகிறான். அடாடா அடாடா அடாடா, இந்த பக்தன் கும்பிடுவான் பாருங்கள், சும்மா கும்பிடுவான், பிறகு தலைக்கு மேலே தூக்கி கும்பிடுவான். அது மாதிரி தலைக்கு மேலே தூக்கி கை தட்டுகிறார். ஆகா, ஒரு சாக்ரடீஸ் பிறந்து விட்டார் நம்முடைய நாட்டிலே, ஒரு அரிஸ்டாட்டில் உருவாகி விட்டார், அவர் நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறார், அவர் பேசுகிறார், அறிவு கொட்டுகிறது என்று நம்முடைய திருமாவளவன் கையை தூக்கி என்ன செய்வது? திருமாவளவனாலாம் நல்ல அரசியல்வாதி, நல்ல தமிழ் பேசுகிறவர், மொழி இன உணர்வுடையவர். எப்படி வர வேண்டும்? எப்படி இந்த ரெண்டு இடம் ஒரு இடம் வருவதற்கு இவர்களோடு சேர்ந்தாலுடைய அவன் பணம் தருகிறான், இடம் தருகிறான், எல்லாம் தருகிறான் என்கின்ற போது விற்றுக்கொள் தக்கது உடைத்து என்று திருவள்ளுவர் சொல்வார். கடைசியிலே அவன் தன்னையே விற்று கொண்டு விடுகிறான். விற்றுக்கொள் தக்கது உடைத்து என்று சொல்வார். கீழே போக போக கடைசியிலே அவன் தன்னையே விற்று கொண்டு விடுவான். அதுதான் நடக்கிறது.
இல்ல, அதுலயும் 33 தீர்மானம்லாம் நிறைவேற்றிருந்தாங்க. பெருவாரியான கூட்டம்லாம் வந்துருந்துச்சு. அதை வச்சு தொகுதி வந்து அதிகமா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
எங்க கூட்டம் வருவதை நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிக்கும் எப்படி கூட்டம் இருக்கிறது என்று புரியும். வேலுமணியால் கூட்டம் திரட்ட முடியும், செந்தில் பாலாஜியால் கூட்டம் திரட்ட முடியும், பணம் இருக்கிறது திரட்ட முடியும். இந்த கூட்டம் என்பது உண்மையான கூட்டம் இல்லை. பழைய காலத்தில் அது ஒரு காலத்தில் காங்கிரஸ் ஒரு நபர் சத்தியாகிரகம் செய்தது, தனிநபர் சத்தியாகிரகம், ஒத்தொத்த ஆள் தான் போராட்டம் நடத்த வேண்டும். அது என்ன எண்ணிக்கையாக காட்டியது, திரளையாக காட்டியது? அந்த போராட்டம் என்ன குறைவாகவா மதிக்கப்பட்டது? இதெல்லாம் சும்மா காசு கொடுத்து கூட்டி வருகின்ற கூட்டத்தை இந்த கூட்டத்தினால் சீட்டு கேட்கிறேன் என்று சொன்னார். உங்கள் ஓட்டு பெட்டியில் என்ன ஓட்டு விழுகிறது என்பது 1%, 2%, 3%, 4% மேல் வாரி ஓட்டு வைத்திருக்கிறேன், எவன் வைத்திருக்கிறேன்? அப்புறம் அவன் சீட்டு 2 தான் 3 தான், அவனை கெஞ்சி கூத்தாடி தலைக்கு மேலே தூக்கி கையை தட்டி எப்படியோ ஒரு விதமாக இதுதான் அரசியல் என்று நாம் எம்பியாய் என்ன செய்ய போகிறோம்? என்ன மாற்றத்தை மோடி அரசியலே இவர்களால் ஏற்படுத்த முடிந்தது? எல்லா தப்பான சட்டங்களும் அவர் போட்டார். சிட்டிசன்ஷிப் ஆக்ட் போட்டார். அவர் பண மதிப்பை அளித்தார். எவ்வளவோ காரியங்கள் அவர் செய்கிறார். உங்களால் எதுவும் செய்ய முடியல. காஷ்மீரை நாசப்படுத்தி விட்டார். ஒரு அரசியல் சாசனத்தில் ஒரு பெரும் வாக்குறுதியை, சத்தியத்தை அரசியல் சாசனத்தின் பேரால் செய்து கொடுத்தார் நேரு. ஏனென்றால் ஒரு இஸ்லாமிய மாநிலம் நம்மிடம் இருக்கட்டும் என்று நினைத்தார். சமய சார்பற்ற ஒரு நாடு, இது இந்துக்களின் நாடாக இருக்க வேண்டாம், முஸ்லிம்களும் இந்த நாட்டிலே தனி மாநிலமாக இருக்கிறார்கள், அவர்கள் நம்முடைய சட்டத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது பெருமை என்று நேரு நினைத்தார். அதனாலே நீ எல்லாருமாக 88% இருக்கிறாயே, ஒரு நாளைக்கு மோடி ஆழ்வாரே, ஆள்கிற போது எங்களை ஒழித்து விடுவீர்களே என்று கேட்டதற்கு ஒழிக்க முடியாதபடி அரசியல் சாசனத்தில் பாதுகாப்பு செய்து தருகிறேன் என்று சொன்னார். அந்த 370வது விதி என்பது அத்தகைய பாதுகாப்பு தான். நீ வாயால் சொன்னால் நம்பாத போது நான் கடவுளின் பேரால் சொல்லுகிறேன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். கடவுளின் பேரால் சத்தியம், சாரி, சாதாரண மனிதன் பொய் சொல்லுவான், கடவுளின் பேரால் பொய் சொல்ல மாட்டான் என்று நாம் எதிர்பார்ப்பது போல அரசியல் சட்டத்தில் அந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட காரணத்தினால் இதை அழிக்க முடியாது என்று காஷ்மீர் முஸ்லிம்கள் நினைத்தார்கள். எல்லாம் நாசமாகிவிட்டது. இது கோர்ட் ஒப்புக்கொள்கிறது. ஆகவே கோர்ட் எல்லா சமயங்களிலும் சரியாக தீர்ப்பளிக்கிறது என்றெல்லாம் சொல்ல முடியாது. நல்ல நீதிபதிகளும் வருகிறார்கள். தன்னை மீறி அவர்கள் ஆழமாக ஊடுருவி பார்த்து தீர்ப்புகளை வழங்குகிறார்கள். இல்லாவிட்டால் எல்லா போக்குகளுக்கும் தீர்ப்புகள் அளிக்கப்படுகின்றன. ஆகவே இந்த 370 அரசியல் சாசனத்தில் கொடுக்கப்பட்ட 370வது பிரிவை நீக்குவதற்கு நம்முடைய சுப்ரீம் கோர்ட் ஒப்புக்கொண்டது என்பது பின்னால் விமர்சனத்துக்குள்ளாகும். கோலக்கநாத் வழக்குகளெல்லாம் மாற்றப்பட்டது போல பின்னால் மாற்றப்படுகின்ற காலம் வரும். ஆகவே இன்றைக்கு அவர்கள் என்ன நினைத்திருப்பார்கள்? ஜின்னா என்னோடு வா என்று சொன்னார். இல்லை இல்லை, இந்தியாவோட இருக்கிறேன், நேரு எல்லா பாதுகாப்பையும் செய்து தருகிறார் என்று இவர்கள் இருந்தார்கள். இப்பொழுது அது இல்லை. ஆக ஒன்றுமில்லை. இதையெல்லாம் எல்லா எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து என்ன செய்தன? இன்றைக்கு இந்த கூட்டணியில ஒரு வாயாலாவது சொல்ல வேண்டும், திரும்ப நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 370வது பிரிவை நாங்கள் உண்டாக்கி தருகிறோம் என்று சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதை பற்றி பேசுகிறாரா ஸ்டாலின்? என்ன தீர்மானம் போடுகிறாய்? நீட்டுக்கு தீர்மானம் போடுகிறாய். இந்த இளைஞர் மாநாட்டில் போய் நீட் என்பது 1000 கோடி சந்தை, அதை இழந்து விட்டதனால் முட்டி கொண்டு சாகிறாய். நீ சேர்ந்து தான் இந்த நீட்டை கொண்டு வந்தாய். அது இந்தியா பூராவுக்கும் அது வளைந்து பெருகி இருக்கிறது. நான் சொல்கிறேன், எல்லா அதிகாரங்களும் மாநிலங்களுக்கு தான் இருக்க வேண்டும் என்பதில் எனக்கு மறுப்பில்லை. கல்வியும் இருக்க வேண்டும், மருத்துவமும் இருக்க வேண்டும் என்பது மறுப்பில்லை. ஆனால் நீங்கள் அந்த நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று சொல்வதற்கும் நாங்கள் விரும்புவதற்கும் வேறு காரணம் உண்டு. உனக்கு 1000 கோடி ரூபாய் சந்தை நம்ம கையை விட்டு போய்விட்டதே என்பதுதான் நீட்டு நீட் என்று இதுக்கு கையெழுத்து வாங்கி கொண்டு எங்களுக்கு வருமானம் குறைகிறது, ஆகவே நீங்கள் கையெழுத்து போட்டு தாருங்கள் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஒரு யோக்கியன் கையில் திரும்ப ஒப்படைப்பது என்று சொன்னால் எல்லா மக்களும் திரண்டு ஒப்படைப்பார்கள். உண்டா 7 கோடி மக்களும் திரள்வார்கள். அது ரொம்ப தப்பாக இருக்கிறது. எங்களுடைய ஆட்சியில் கொடுங்கள். அசோகனை போல் ஒருவன் நாடாளுகிறான் முதலமைச்சராக இருந்து என்று சொல்ல முடியுமா? எதற்கு பேச்சு?
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றிங்க.